வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் இதுவரை உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட முன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தல் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடும் காவல்துறையினர் தபால் வாக்கு செலுத்தும் பணி இன்று தொடங்கியது. புனித ரமலான் பண்டிகை இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்படும் பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து வருகின்றனர். வருமான வரித்துறையினரும் வங்கிக் கணக்குகளில் மேற்கொள்ளப்படும் பண பரிமாற்றத்தை கண்காணித்து வருகின்றனர். செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் துணை ராணுவத்தினர் உதவியுடன் வாகன சோதனை நடத்தப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகம் மற்றும் புதுவை உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பணம் பட்டுவாடா நடைபெறாமல் இருக்க சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களை நோக்கி பணத்தை வாகனத்தின் மூலம் கடத்தப்படலாம் என்பதனால் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னைக்கு அருகாமையில் உள்ள சுங்கச்சாவடி செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்னையிலிருந்து தென் மாவட்டத்தையும் நோக்கியும் அதேபோல் தென் மாவட்டத்திலிருந்து சென்னை நோக்கியும் செல்கிறது. இதனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் துணை ராணுவத்தினர் உதவியுடன் வாகனத்தை நான்கு பக்கமும் சுற்றி வளைத்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு அனைத்து வாகனங்கள் எண்ணிக்கைகளையும் பதிவு செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
தமிழகத்தில் இதுவரை உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட முன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவை சம்பந்தப்பட்டவர்களிடம் திரும்ப ஒப்படைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. மாநிலத்தில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர் பெயர் மற்றும் சின்னத்தை பொருத்தும் பணி இரண்டாவது நாளாக இன்றும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேட்பாளர்களின் முகவர்களின் முன்னிலையில் இப்பணிகள் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தேர்தல் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடும் காவல்துறையினர் தபால் வாக்கு செலுத்தும் பணி இன்று தொடங்கியது. சேலம் மாவட்டத்தில் காவலர்கள் ஆர்வத்துடன் தபால் வாக்குகளை செலுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளை முன்னின்று நடத்தும் பொறுப்பில் உள்ளவர்களும் தங்களது கடமையை நிறைவேற்றிட தேர்தல் ஆணையம் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளது. அதன்படி தேர்தல் வாக்குப்பதிவு நாளன்று இடைவிடாமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ள காவல்துறையினருக்கான தபால் வாக்குப்பதிவு சேலம் மாவட்டத்தில் தொடங்கியது. சேலம் மாநகர காவல்துறை சார்பில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தைந்து பேரும், மாவட்ட காவல்துறை சார்பில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தைந்து பேரும் தங்களது தபால் வாக்குகளை ஆர்வமுடன் செலுத்தினர். காவல்துறையினர், ஆயுதப்படையினர் மற்றும் ஊர்காவல் படையினர் என ஜனநாயகத்தை காப்பாற்ற தங்களது விரல்களில் அடையாள மையிட்டுக் கொண்டு தபால் வாக்குகளை பூர்த்தி செய்த காவல்துறையினர் பின்னர் வாக்குப்பெட்டியில் தங்களது வாக்குகளை பூர்த்தி செய்த படிவத்தின் வாயிலாக செலுத்தினர். சேலம் மாவட்டத்தில் சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று தொகுதிகளுக்கும், நாமக்கல் மற்றும் தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு தனியாகவும் என தபால் வாக்குகள் வாக்குப்பெட்டியில் செலுத்தப்பட்டன. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
மக்களவைத் தேர்தலில் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகின்றன. சென்னை நீலாங்கரையில் நீச்சல் வீரர்கள் கடலுக்குள் அறுபது அடி ஆழத்திற்கு சென்று வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இது தொடர்பான காணொலி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தேனி மாவட்டத்தில் ஆயிரத்து ஐநூறு கிலோ எடையுள்ள ஐஸ் கட்டியில் உருவாக்கப்பட்ட நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விழிப்புணர்வு வாசகம் பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று ஒரே கட்டமாக மக்களவைக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இதனையொட்டி நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக இன்று ஆயிரத்து ஐநூறு கிலோ எடையிலான ஐஸ் கட்டியில் my vote my right, அதாவது எனது வாக்கு எனது உரிமை என்ற வாசகம் வரைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தேனி புதிய பேருந்து நிலைய வளாகத்திற்குள் வைக்கப்பட்டுள்ள இந்த விழிப்புணர்வு ஐஸ் கட்டி முன்பாக ஆட்சியர் திருமதி சஜீவனா உட்பட பல்வேறு அரசுத்துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது மதுரை மக்களவைத் தொகுதி.
மதுரை மக்களவைத் தொகுதியில் மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்திய தொகுதி மற்றும் மேலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி வாக்காளர் பட்டியலின்படி மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை இருபத்தி ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி இருபதாகவும், இதில் பதிமூன்று லட்சத்து பதினைந்தாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ஆண் வாக்காளர்களும் பதிமூன்று லட்சத்தி அறுபத்தி ஒன்றாயிரத்தி தொன்னூற்றி நான்கு பெண் வாக்காளர்களும் மற்றும் மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூற்றி அறுபது நபர்களும் உள்ளனர். இறுதி வேட்பாளர்கள் பட்டியலின்படி மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் இருபத்தோரு வேட்பாளர்கள், தேனி நாடாளுமன்ற தொகுதியில் இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதினாறு வேட்பாளர்களின் சின்னம் மற்றும் பெயர் மட்டுமே பொருத்த முடியும் என்பதால் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் இரண்டு மின்னணு வாக்கு செலுத்தும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பை வலியுறுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. மதுரை மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தோரு வாக்குச்சாவடிகள் உள்ளன. வாக்குச்சாவடிக்கு வாக்கு செலுத்தும் இயந்திரம், வாக்காளர் சரிபார்ப்பு இயந்திரம் என இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தோரு இயந்திரங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கூடுதலாக இருபது சதவீத இயந்திரங்கள் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மதுரை நகரை பொறுத்தவரை சுற்றுச்சூழல், அடிப்படை வசதிகளை மேலும் மேம்படுத்துவது, சுற்றுலாவுக்கு முக்கியத்துவம், பெண்கள் முன்னேற்றத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் போன்றவை மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மதுரை மாவட்டத்தில் உள்ள பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அங்கு கூடுதல் கண்காணிப்பு செய்திடவும், வாக்குச்சாவடி மையங்களில் தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
புனித ரமலான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி தலைவர்கள் பலர் வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளனர். தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி செவ்வாய்க்கிழமை வரை மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட தமிழகத்துக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் வெயிலின் தாக்கம் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மாவட்டச் செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதல் முறை வாக்காளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாக்களிக்க வலியுறுத்தும் அழைப்பு மையத்தை ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் காணொலி மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீருக்காக திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். கிர்கிஸ்தானின் பிஷ்கேக்கில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் வடகொரியாவின் கும் ஹியாக் கிம்மை வென்றார். அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ரோஹித்தும், எழுபது கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அபிமன்யுவும், தொன்னூற்று ஏழு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் விக்கியும் தோல்வியடைந்து வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். உலக கலப்பு இரட்டையர் டேபிள் டென்னிஸ் ஒலிம்பிக் தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் மணிகா பத்ரா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா தனிஷா கிராஸ்டோ இணை தகுதி பெற்றுள்ளது. கனடாவில் நடைபெற்று வரும் கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார்.
டசல்டார்ஃப் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கோர்படே இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் சங்ஷாவில் நடைபெற்று வரும் பில்லி ஜீன் கிங் கோப்பைக்கான டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டுக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் சீன தைபேயை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் இதுவரை உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட முன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தல் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடும் காவல்துறையினர் தபால் வாக்கு செலுத்தும் பணி இன்று தொடங்கியது. புனித ரமலான் பண்டிகை இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.